ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பார்த்தீங்கன்னா நான் தான் சமைச்சிட்ருக்கேன் பாருங்கள். இது வந்து பண்ணரக்கீரை, இது வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை, வெங்காயமெல்லாம் தொளிச்சாச்சு. அதான் சமையல் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அரிசி ஊற வச்சாச்சு, தயிருக்கு இதை சாப்பிட்ணும். அப்புறம் மாதிரன் தங்கம் வந்து இப்போது கொஞ்சம் பெட்டராக இருக்கிறான், பரவாயில்ல. எப்படியும் இன்னும் 2 நாள் ஆயிரும்னு நினைக்கிறேங்க கூட்டிகிட்டு வரக்கு. நிறைய பேர் கமெண்ட்லேயும் கேட்குறீங்க, ஃபோன் பண்ணி கேட்டுட்டே இருக்கிறீங்க. அதுக்கு அப்டேட் வீடியோ கொடுத்துட்றேன் நான். வீடியோ பார்க்காம மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டு ஒரே கேள்வியே வந்து கேட்காதீங்க. ஏதாவது அர்ஜென்ட் ஃபோன் கால் நினச்சி நான் அட்டன் பண்ணேன்னா எடுத்தோடனே ஆதிரன் தங்க என்ன பண்ணுறான், காயத்ரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் அதுக்கு தான் வீடியோவில் வந்து சொல்லிடுறேன், டெய்லி ஒரு வீடியோ போட்டு சொல்லிடுறேன் நான், சரிங்களா? என்ன நல்லா நிறையா ஃபோன் வருதுங்க. ஒரு ஒரு ஃபோன் கொஞ்சம் ஃபோன் வந்தால் பரவாயில்ல, ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால செல்லு எனி டைம் சைலண்ட்லேயே போட்டு விட்டுறேன். ஃபோன் எடுக்கலேன்னு யாரும் கோவிச்சுக்காதீங்க, சரிங்களா? முக்கியமான ஏதாவது ஃபோன் பண்ணி கேட்டால் பரவாயில்ல, ஒரே கொஸ்டினை திரும்ப திரும்ப கேட்காம எனக்கு பதில் சொல்ல முடியல என்னால், அவ்வளோ இதாக இருக்குது. நீங்களாம் என்ன இன்றைக்கி ஸ்பெஷல் சமைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சின்ன அப்டேட் வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.